கேரளாவில் நாளை மறுநாள் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இறுதிக்கட்ட பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்கிய நேரடி கள தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நாடு முழுவதும் தேர்தல் களம் சூடுபிடித்த நிலையில் வருகின்ற 26ஆம் தேதி தமிழ்நாடு கூடிய அண்டை மாநிலம் இருக்கக்கூடிய கேரளாவில் தேர்தல் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட 14 மாவட்டங்கள் உள்ளடக்கிய கேரளா மாநிலத்தில் 20 மக்களவை தொகுதி இருக்கிறது. 20 மக்களவை தொகுதிக்கான தேர்தல் என்பது வருகின்ற 26ஆம் தேதி நடக்கிறது. பிரதானமாக மும்முனை போட்டியாக கேரளாவில் இந்த தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக LDF என்று சொல்லக்கூடிய இடது ஜனநாயக முன்னணி ஒரு தலைமையிலான கூட்டணி ஒரு தேர்தல் முன்னணியும், அதே போல UDF என்று சொல்லக்கூடிய ஐக்கிய ஜனநாயக முன்னணியும், அதே NDA என்று சொல்லக்கூடிய தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி சார்பாகவும் இந்த தேர்தல் என்பது கேரளா மாநிலத்தில் மும்முனை போட்டியாக நின்று பிரதான கட்சிகள் தங்களது வேட்பாளரை நிறுத்தி தேர்தல் வாக்குறுதிகளை கூறி தொகுதிகள் தீவிர பிரச்சாரத்தை ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக 26ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் நிலையில் இன்று 24ஆம் தேதி இன்று இறுதியுடன் இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் என்பது கேரளாவில் ஓய்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய கேரளா மாநிலம், குறிப்பாக தமிழ்நாடு கூடிய அண்டை மாநிலம் இருக்கக்கூடிய கேரளாவில் இந்த வயநாடு தொகுதி என்பது தமிழ்நாடை ஒட்டிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. எனவே இங்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சிறுபான்மை கேரளா பொறுத்தளவுக்கு சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. குறிப்பாக கிட்டத்தட்ட 58% இந்துக்கள் வசித்தாலும் மீதி இருக்கக்கூடிய 42% கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமியர் உள்ளடக்கிய ஒரு முக்கிய ஒரு தொகுதியாக கேரளா மாநிலமாக கேரளா மாநிலம் இருக்கிறது. குறிப்பாக வயநாடு தொகுதியிலும் பெரும்பான்மையான சிறுபான்மை மக்கள் தான் அதிகமாக வசிக்கிறாங்க. குறிப்பாக இது முக்கிய, அதாவது இந்திய அளவில் மிக முக்கியமான ஒரு தொகுதியாக வயநாடு தொகுதி இருக்கிறது. ஏனென்றால் காங்கிரசுடைய முன்னாள் தலைவர் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். கடந்த முறை 2019 இதே தொகுதியில் வெற்றி பெற்று இங்கு எம்பியாக நின்று பல்வேறு விஷயங்கள் வாக்குறுதிகளை மையப்படுத்தி அவர் இந்த தொகுதி மக்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை செய்திருப்பதாக முன்னிறுத்தி தற்போது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு மீண்டும் இதே தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். அவருக்கு வாக்கு சேகரிப்பு பணியில ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சியினரும் இங்கு தொகுதி முழுவாக தீவிர பிரச்சாரம் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதுபோல புலம்பெயர்ந்த தமிழர் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியாக இருப்பதால் தமிழருடைய பெரும்பான்மையான வாக்கும் இந்த பகுதி இந்த காங்கிரஸ் கட்சிக்கே சேரும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு அவர்களும் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு தொடர்ச்சியாக தங்களது ராகுல் காந்திக்காக பிரச்சாரத்தை முன்னெடுத்து வரக்கூடிய சூழல் தான் களத்திலிருந்து பார்க்கிறோம். குறிப்பாக தேயிலை தோட்டம், குறிப்பாக வயநாடு தொகுதியை பொறுத்தளவுக்கு ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. எனவே சுற்றுலாத்தலத்தை நம்பியிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இங்கே அதிகம் இருக்கிறாங்க. அதே போல தேயிலை தோட்டத்தை தொழில் நம்பியிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. எனவே அவருடைய வாக்கு என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. குறிப்பாக ட்ரைபிள்ஸ் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு தொகுதி, அதே போல நாம் ஏற்கனவே குறிப்பிடவில்லை தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி, சிறுபான்மை மக்களுடைய வசதி அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. எனவே ஒரு முக்கியமான ஒரு கேரளா மாநிலத்தில் ஒரு முக்கிய ஒரு தொகுதியாக இந்த தொகுதி என்பது பார்க்கப்படுகிறது. எனவே 20 தொகுதிகளில் தீவிரமாக நான் ஏற்கனவே சொல்றேன் LDF, UDF and NDA கூட்டணி தீவிரமாக இந்த வாக்கு சேகரிப்பு பணி ஈடுபட்டு வராங்க. தற்போது ராகுல் காந்திக்காக வாக்கு சேகரிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி நம்மிடம் இருக்கிறாங்க. கிளம்பு சார் வணக்கம். ராகுல் காந்திக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரீங்க, என்ன எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க? ஏன்னா திருப்பியும் கடந்த முறை அவர் தேர்தல் என்று வெற்றி பெற்று எம்பியாக இருந்து இந்த வயநாடு தொகுதியில் பல்வேறு விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. இந்த முறை என்ன வாக்குறுதியில் அவர் முன்னிறுத்தி அவர் பிரச்சாரம் ஈடுபட்டிருக்காரு?
அவர் எங்கிட்ட சொன்ன முன்னிறுத்தின போன முறை அவங்க வந்தப்போ 2-3 வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் பிரதான மந்திரியாக தான் பண்ணி தர முடியும், அவரால் பண்ண முடியல. எம்பி ஆகிட்டு 2 வருஷம் கோவிடாகி மிஸ் ஆயிருச்சு, 6 மாதம் சஸ்பென்ஷன் ஆயிருச்சு, ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அந்த இப்போ கோவிட் சமயத்தில் 2 வருஷம் லாக்டவுன் ஆன டைமு சொந்த வீடு மாதிரி சொந்த பிள்ளைகளை மாதிரி எங்களை பார்த்துக்கிட்டாரு. அங்கேருந்து பஞ்சாப்லேருந்து அரிசி ரேஷன், அன்றைக்கி பஞ்சாப் கட்சி ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்துச்சு. அங்கேருந்து அரிசி, ட்ரெஸ்ஸு, கம்பளி, புதப்பு எல்லாம் ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் கொடுத்தாரு. அதே போல் கிட்னி பேஷண்ட் இருக்காங்க, 800 850 கிட்னி பேஷண்ட் இருக்காங்க வயநாட்டில். வயநாட்டில் மட்டும், கீழே வயநாட்டில் மட்டும் அவங்க வீட்டுக்கு எல்லாருக்கும் டயாலிசிஸ் கிட்டு நேராக வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தாரு. இது மாதிரி ரொம்ப வாக்குறுதி. வீடுக 3 இங்கே 8 9 வீடு இப்போ கட்டி கொடுத்துருக்காரு சொந்த ஃபண்டு வச்சுட்டு. அதே மாதிரி எம்பி ஃபண்டு அவருக்கு கிடைக்கல, இதான் லாக் பண்ணிட்டாங்களே. அதுபோல் அங்கனவாடி கிட்டுக, ஸ்கூல் பஸ்ஸு, அவரால் முடிஞ்ச ஃபண்டுக, அவரால் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு நம்பிக்கை அவர் சொன்னதை விட மேலே எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு நம்பிக்கை எங்களுக்கு என்னன்னு சொன்னால், மெயினாக நாங்கள் ஆசைப்படுறதுங்க ஒரு ஹாஸ்பிட்டல், சின்ன ஒரு வேலை. எல்லாம் ரொம்ப பேர் இங்கே ட்ரைபல்ஸ் இருக்கிற அவங்களுக்கு யாருக்கும் வேலை இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறவங்க. கீழ் மட்டும் ஒரு நாளைக்கு 50 ரூபா 100 ரூபா வருமானம் தான் வருது. அந்த மாதிரி எஸ்டேட் வேலை பார்க்குறோம் நாங்கள். எங்களுக்கெல்லாம் வெறும் 400 ரூபா தான் கூலி, 400 420 ரூபா கூலி. கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்தப்போ ஃபஸ்ட்டு வந்தப்போ அவங்க எங்கிட்ட சொன்ன வாக்குறுதி என்ன சொன்னாங்க, உங்களுக்கு மாத சம்பளம் 15,000 ரூபா ஆக்கி தருவோம் தோட்டம் தொழிலாளிக்கு சொன்னாங்க. ஆனால் அவங்களால ஒன்றுமே பண்ணி தரல எங்களுக்கு. ரெண்டாவது அவங்க சொன்னாங்க, டீசலுக்கு 2 ரூபா விலை ஏற்றிருக்கோம். அது ஏன்னு கேட்டால் உங்களுக்கு மாதம் விதவைகளுக்கும் பாக்கிகளுக்கும் பென்ஷன் 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறதுக்கு வேண்டினாங்க. இப்போ அந்த 2 ரூபா எங்கிட்ட டீசல் அடிக்கிற பெட்ரோல் அடிக்க வாங்குறாங்க. ஆனால் 7 மாதம் பென்ஷன் கொடுக்கறது இல்லை. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. வெளியில் மட்டும் இவங்க காட்டிக்கிறாங்க, நாங்கள் அது பண்ணுறோம் இந்த இது பண்ணுறோம். ஆனால் சுத்தமாக ஒரு ஆட்சி இல்லைங்க. நரேந்திர மோடி கேந்திரத்தில் எடுத்து எப்படி செய்கிறாரோ அதே மாதிரி தான் இங்கே இப்படி பினராயி விஜயன் செய்கிறாரு. அதனால் ராகுல் காந்தி பிரதான மந்திரி ஆவார் கண்டிப்பாக. இந்த வருஷம் எங்களுக்கு தேவையான வயநாடை சொர்க்கம் மாதிரி பார்த்துக்கிடுவார்.
அதாவது ஏற்கனவே இவர்கள் குறிப்பிட்டது போல மிக முக்கியமான ஒரு தொகுதியாகவும், குறிப்பாக பிரதான் மந்திரியாக அவர் பிரதமராக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இன்னும் ஒரு வயநாடு தொகுதியில் அவர் வெற்றி பெற்றால் இந்த தொகுதி இன்னும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் என்கிற ஒரு வாதத்தை வைத்துதான் காங்கிரஸ் கட்சியினர் ஒரு எதிர்பார்ப்பும், இந்த காங்கிரஸ் கட்சி மட்டும் இல்லாமல் இந்த தொகுதி மக்களும் சில பேருடைய எண்ணமாக இருக்கிறது. குறிப்பாக இங்கே ஆளுங்கட்சிக்கு மீது ஒரு பல்வேறு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. குறிப்பாக விதவை பென்ஷன் திட்டம், அதே போல நிறைய பேருக்கு ஓய்வூதிய பணப்பலன்கள் எதுவுமே வரவில்லை. எனவே நாங்கள் இந்த தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு எதிராக நின்று பல குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி தான் காங்கிரஸ் கட்சியிலும் பிரதானமாக வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு மாநில கட்சிகளுக்கு இல்லாமல் பிரதானமாக தேசிய கட்சிகளுக்கு முன்னிறுத்தி தான் இந்த பிரச்சாரம் என்பதும் பிரச்சார களம் என்பதும் இருப்பதை நம்மால் களத்திலிருந்து பார்க்க முடிகிறது. குறிப்பாக பாஜகவா காங்கிரஸா என்கிற இருமுனை போட்டியாக தான் இந்த இரு மையமாக வைத்து தான் இந்த பிரச்சார களம் என்பது நம்மால் களத்திலிருந்து பார்க்கப்படுகிறது. மாநில கட்சியாக இருக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தனது கூடுதலான எம்பி பெறுவதற்கான முழு முயற்சியில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக 2019 காங்கிரஸ் கட்சி தான் கிட்டத்தட்ட 20 தொகுதிகளில் 19 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறது. ஒரு தொகுதியில் மட்டும் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிருக்கிறது. அதே போல இந்த முறை ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நம்முடைய எம்பி அதிகமான எம்பிக்களை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமையிலான கூட்டணி வந்து மிக முன்முனைப்போடு இந்த தேர்தலை சந்தித்து களத்தில் பிரச்சாரம் செய்து வராங்க. எனவே கேரளா வயநாடு தொகுதி மட்டும் இல்லாமல் கேரளா மாநிலத்தில் பிரதானமாக தொகுதி முழு வெற்றி பெறுவதற்கு இப்போ இந்த பிரதான கட்சிகள் முழு முயற்சியோடு ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய வாக்கு யாருக்கு என்பது ஒரு முனைப்பாக இருக்கிறது. அதே போல தமிழர் அண்டை மாநிலமாக தமிழ்நாட்டுக்கு கூடிய ஒட்டிய ஒரு மாநிலமாக இருப்பதால் தமிழர்கள் பல பகுதிகளில் தமிழ் பல பகுதிகளில் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவருடைய வாக்கு யாருக்கு என்பது குறித்தும் தொடர்ச்சியாக இந்த கேரளா மாநிலத்தினுடைய முழு கள நிலவரத்தையும் நியூஸ் 7 தமிழ் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறது. முதல் கட்டமாக வயநாட்டில் செய்திருக்கிறோம். தொடர்ச்சியாக பல்வேறு தொகுதிகளில் சென்று மக்களுடைய களம் வாக்கு யாருக்கு என்பது குறித்து தொடர்ச்சியாக கள ஆய்வு செய்ய இருக்கிறோம். நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் பிரசாந்த்.